வணக்கம் guys, welcome back to Prashanya Siva channel.
Editor Siva vlogs, editor Siva vlogs,
Prashanya Siva channel.
ஏன் editor Siva vlogs, வெற்றி
Ah editor Siva vlogs. Editor தான் எடுக்கணும். அப்ப பாருங்க, இவங்க வந்த உடனே சண்டை போடுதுங்க, பக்கியன்னு நினைக்க போறாங்க. வணக்கம் guys, welcome back to Prashanya Siva channel.
editor Siva vlogs, editor Siva.
யாருங்க இந்த பையன் சும்மா உடையில உடையில? இப்ப நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னா, ரொம்ப நாள் ஆச்சு கார்ல vlog எடுத்து இல்லையா? இப்ப நம்ம திருப்பூருக்கு போயிட்டு இருக்கோம். எதுக்காகனா பொங்கல்
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் ஃபங்க்ஷனை செலிப்ரேட் பண்றதுக்கு. ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக காலையிலேயே வரணும்.
இப்ப நேரம் பண்ண பத்தி தெரியாது.
அதுதானே நேரமா வரேன்னு சொன்னா டைமிங் பாருங்க, ஆறு நாற்பது, ஆறு முப்பத்தாறு. ஓ மகாலட்சுமி,
ஓனர் பார்த்தானா செருப்பு கட்டி அடிப்பாரு.
ஏன்டா?
நம்மளுடைய மகாலட்சுமிய
இல்ல இல்ல இல்ல. சிவா பாத்தீங்கன்னா எனக்கு காலையிலேயே சொன்னான், உனக்கு நான் ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி.
எதுக்காகன்னு காரணம் இருக்குதுல்ல, அது வந்து வீடு நீ ஃபுல்லா கிளீன் பண்ணி துணியெல்லாம் மடிச்சு போட்டு அதை மாமிச கிழங்கு காலி பண்ணதுக்கு.
எதுக்காக? ஆஹ் ஆமா ஆமா, ஆக்சுவலா வந்து ரெண்டு மாசமா துணி மடிக்கல.
என்னடா சொல்ற?
ரெண்டு மாசமா துணி மடிக்கல, துவச்சு துவச்சு அதுலயே போட்டு போட்டு அதை இன்னைக்குதான் ஃபுல்லா கிளீன் பண்ணிட்டு டயர்டா இருக்குன்னு சொன்னேன். ஸோ போகும்போது எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொன்னா.
அதாவது எதை கொடுத்தா என்கரேஜ் ஆவான்னு பார்த்தேன், திங்கிறது கொடுத்தா என்கரேஜ் ஆவறேன்.
ஏய் அப்படிலாம் கிடையாது.
அப்படித்தான்.
ஆமா. ஸோ கைஸ், இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். நேரா வந்து திருப்பூருக்கு அனுப்பப்பாளையம் அந்த வீட்டுக்கு தான் போயிட்டு நெக்ஸ்ட் வந்து கைஸ் பாத்தீங்கன்னா செம்ம டிராஃபிக் இல்ல? சரி
பொங்கலுக்கு முத நாள் ஊருக்கு போனா அப்படித்தான் அந்த பரிதாபங்கள் எல்லாம் காட்டுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி.
கண்டிப்பா. ம் நான் நிறைய மீம்ஸ்ல எல்லாம் கூட பார்த்தேன், பெங்களூர்லலாம் ஒன் வீக் முன்னாடியே பயங்கர டிராஃபிக்கும். ஸோ நம்ம வந்து ஐஸ்கிரீம் மெல்ட் ஆகிறதுக்குள்ள ஓப்பன் பண்ணியாச்சு,
ஓபன் பண்ணல, வாயில போட்டாச்சு.
வாயில போட்டாச்சு. ம்
ஒன்னும் பேசிட்டு திங்கணும் இல்ல, தின்னுட்டு பேசணும்.
பாத்தீங்கன்னா ரோடு பாருங்க, செம்ம டிராஃபிக். இதுல அப்படி தெரியல இல்லடா, என்னடா இவ்வளவு கேப்ல இருக்கு?
இல்ல இல்ல, எல்லா வண்டியும் முன்னாடி போயிட்டு
முன்னாடி போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ரோடு டிராஃபிக் தான். போன்ல வந்து இதோட லென்த் வந்து ஓவரா தெரியுது, அதனால உங்களுக்கு காலியா இருக்க மாதிரி இருக்கு. அண்ட் இப்போ வந்து அத்தா ஆல்ரெடி திட்டிட்டு இருக்காங்க. நம்ம இங்க காப்பு கட்டெல்லாம் முடிச்சுட்டு தான் போறோம். நமக்கு பஞ்சுவாலிட்டிங்கிறது கிடையவே கிடையாது. ஆனா என்னோட ஒர்க் பாத்தீங்களா, ப்ரொஃபஷனல் ஒர்க் பாத்தீங்கன்னா பஞ்சுவாலிட்டிக்கு போகணும் மேக்கப்.
டயத்துக்கு போனா செருப்பு கட்டி சாத்துவாங்க.
ஆமா,
அப்புறம் பொண்ணு மேக்கப் இல்லாம தான் மரம் மேல ஏறும்.
ஆனா நம்ம வந்து எப்பவுமே அதுல வந்து முன்னாடியே போயிடுறது. நீங்க பார்க்க போறீங்க.
வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் ப்ரீ பொங்கல் இருக்குது.
ஆமா, ப்ரீ பொங்கல் வெளியே எடுத்தாச்சு.
ப்ரீ பொங்கல் கிட்டத்தட்ட நம்ம கார்ல திருப்பூர் போய் எவ்வளவு நாள் ஆச்சு?
கார்ல திருப்பூர் போய் தீபாவளிக்கு போனது.
தீபாவளிக்கு அப்புறம் இப்பதான் போறோம்.
ஆமா, தீபாவளிக்கு அப்புறம் கார்ல இப்பதான் போறோம். பைக்ல வந்து நம்ம ஒரு ரெண்டு வாட்டி போயிட்டு வந்துட்டோம். நான்னா ரெண்டு மூணு வாட்டி போயிட்டு வந்துட்டேன் மேக்கப்க்கு.
ஸோ காய்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ எங்க வந்திருக்கோம்?
திருப்பூர் மண்ணுக்கு வந்தாச்சு.
திருப்பூர் மண்ணை நம்ம வந்து தொட்டாச்சு.
இப்ப நிப்பாட்டுற போய் தொட்டு வரியா? அங்க நாய் கக்கா போய் வச்சிருக்கணுமாமா. அப்பா தூக்கம் நல்லா தூக்கம் வருதுங்க.
Okay guys, no no no. இப்போதான் காய்ஸ் நம்ம வந்து ப்ரீ வெட்டிங் ஷூட் எடுத்த மம்மம் ரெஸ்டாரண்ட் வந்து கிராஸ் ஆனோம். அது வந்தாலே எனக்கு வந்து அப்பாடா திருப்பூருக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு மன நிறைவு நமக்கு வந்து இருக்கும். எனக்கு இருக்கும், இருக்கும் இருக்கும்.
அப்ப கோயம்புத்தூர் வந்தா உனக்கு இருக்காது.
இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து வீட்டுக்கு போயிடுவோம். வீட்டுக்கு போனனியுமே இருக்கு நம்மகிட்ட பாடிப்பாலம் சிவாக்கு. ஓகே காய்ஸ், வீட்டுக்கு போயிட்டு நான் ஏன் இப்ப வந்து பேசுறேன்னா, டக்குன்னு மம்மம் ரெஸ்டாரண்ட்டை பார்த்தோன்னே எனக்கு அந்த மெமரி, ஸோ உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு.
எனக்கும் தூக்கம் வருது, அதையும் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு.
நோ காய்ஸ், நம்ம ஃபைனலா பாத்தீங்கன்னா பூண்டி ரீச் பண்ண.
என்னமோ இங்க இருந்து அதாவது லடாக் ட்ரிப் போன மாதிரி காய்ஸ் நாங்க இப்ப டெல்லி வந்திருக்கோம், காய்ஸ் நாங்க இப்ப சென்னை வந்திருக்கோம்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
டேய், உனக்கு உனக்கு தான் இது வந்து திருப்பூர் இரு, ஆனா எனக்கு வந்து இது வந்து திருப்பூர், நான் பிறந்து வளர்ந்ததுடா இது.
இங்க இருக்குது கோயம்புத்தூர். ஓ
சோ இது என்னோட ஆயிரம் வாட்டி நான் சொல்றேன், நான் பிறந்து வளர்ந்த ஊர், நான் பிறந்து வளர்ந்த ஊர், நான் பிறந்து வளர்ந்த ஊர், நான் பிறந்து வளர்ந்த ஊர்.
ஐயோ இதெல்லாம் கேட்டு கேட்டு காது புளிச்சு போச்சு. ஆயிரம் வாட்டி இப்ப சொல்றேன்.
பாருங்க கைஸ், எதனால தெரியுமா எனக்கு திருப்பூரை பிடிக்கும்? பன்னெண்டு மணி ஆனாலுமே எனர்ஜி இப்படிதான் இருக்கும். எப்ப பாரு கூட்டமா இருக்கும், நல்லா இருக்கும். அது ஒரு மாதிரி கோயம்புத்தூர் இருக்கும், பட் ஆனா வந்து என்ன சொல்றது, அது நமக்கு இன்னும் பரிச்சயப்படலை.
பரிச்சயம் பண்ணல, நீ ஊரை விட்டே ஒதுங்கி இருக்கிறல்ல, அப்புறம் எப்படி அங்க காடாதான் இருக்கும்.
அதனால
வந்து கூட்டத்தை எதிர்பார்த்தனா
ஆஹ் அதனாலதான் இங்க பாருங்களேன் எப்படி அடி ஜெகஜோதியா இருக்கும் திருப்பூர். அதனால எனக்கு
கோயம்புத்தூர் உக்கடம் டிராபிக் தெரியும்ல.
அது டிராபிக் இருக்கும்டா, பட் ஆனா எனக்கு ஃபங்க்ஷன் அப்படின்னா எனக்கு திருப்பூர் வந்து ஒரு ஒரு வைப்பு கொடுக்கும். அதனால எனக்கு திருப்பூர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்குன்னு கோயம்புத்தூர் பிடிக்காதெல்லாம் கிடையாது.
சரி, உனக்கு வைப்பு கொடுத்த திருப்பூருக்கு நீ என்ன திருப்பி கொடுக்க போற?
என்னோட மனசையே திருப்பூர்ல தான் ஒப்படைச்சிருக்கேன்.
அதை வச்சுக்கிட்டு அவங்க என்ன சல்லி பைசாக்கு தராது.
சரி காய்ஸ், நம்ம வந்து வீட்டை கொஞ்ச நேரத்தில் ரீச் பண்ணிடுவோம். பண்ணிட்டு உங்களுக்கு நான் சொல்றேன். இது பார்த்தீங்கன்னா அனுப்பூர்பாளையம்.
இருக்குது.
லைட் போட்டிருக்காங்க, ஜிகு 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 ஜிகுன்னு லைட்டு. வீட்டுக்கு வந்தாச்சு, ஃபைனலா வந்து சேர்ந்தாச்சு.
தூங்கணும், நல்லா தூங்கணும் ஃபர்ஸ்ட்.
ஆக்சுவலா வீட்டுக்கு நம்ம வந்து சேர்ந்தாச்சு.
எங்க அம்மாவுக்கு ஒரே வெக்கம். இங்க பாரு, அந்த மூஞ்சியை பார்த்தா உடம்பு சரியா மாதிரி இருக்குது. இல்ல கேக்குறேன்.
ஓகே காய்ஸ், நம்ம வந்து சேர்ந்தாச்சு. ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு நான் உங்களை மீட் பண்றேன். எதுங்க ஸோ ஃபைனலாக தக்காளி சட்னிக்கு அரைச்சிட்ருக்கோம். ஸோ பழையபடி ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கிச்சனில் நான் சமைச்சது, நான் டெய்லியும் சமைச்சிருக்கேன். பட் ஆனால் இன்னைக்கு நான் எகைன் இதை வந்து சமைக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தோசை ஊற்ற போகிறோம். ஸோ மாவு இருக்குது, அதை வந்து நம்ம வந்து தோசை ஊற்றி சாப்பிட போகிறோம். நான் கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கேன், பட் ஆனால் வீட்டில் இருந்தால் இப்படி தான் இருக்கும். ஓகே, இப்போ வந்து சட்னிக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. அண்ட் வாங்க இதை ஆறவும் அதுக்கு வந்து அரைக்கலாம். அண்ட் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணட்டுமா? எப்பவுமே தக்காளி சட்னி செய்யும் போது அந்த கருவேப்பிலை மல்லியை வந்து கொஞ்சம் கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டு அரைச்சோம்னா செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. சிவா வந்து விளையாண்டுட்டு இருக்கான், நான் வந்து சமைச்சிட்டு இருக்கேன். அத்தை வீடெல்லாம் வந்து ஒதுங்க வச்சுட்டாங்க. இருந்தாலும் அவங்க எப்போ பாரு இப்படிதான் ஒதுங்க வச்சுட்டே இருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து தோசை ஊற்றலாம். நம்ம வந்து தோசை சுட்டுட்டு இருக்கோம். எவ்வளோ அழகாக தோசை ஊற்றிருக்கேன் பாருங்க. மாவு கொஞ்சம் எச்சா போனனால இவ்வளோ மொந்தமாக வந்துடுச்சு. நம்ம நெக்ஸ்ட் ஒரு சன்னமான தோசை ஊற்றுவோம். அண்ட் பார்த்தீங்கன்னா சட்னியும் ரெடி. சட்னி வெங்காயம் சட்னி ரெடி, தோசை ரெடி. ஸோ நம்ம தோசை ஊற்றி முடிச்சாச்சு. இனி வந்து ஸ்ட்ரைட்டாக சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிடலாம். ஸோ காய்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தொப்பையை வந்து நிறைச்சாச்சு. இனி வந்து ஸ்ட்ரைட்டாக அப்படியே தூங்க போகிறது தான். சிவா ஆல்ரெடி வந்து மட்டையாயிட்டான், தூங்கிட்டான். நீ அத்தையும் நானும் தான் தூங்காமல் இருக்கோம். ஸோ அப்படியே இனி தூங்க வேண்டியதான். அண்ட் எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். இன்னைக்கு நைட்டு இதோட முடிஞ்சது இந்த vlog. So next நாளைக்கு ஐ மீன் நாளைக்கு வந்து பொங்கல் அன்னைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். And this bye from Prashanya Siva and editor Siva. Instagram follow பண்ணாங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Prashanya Siva and editor Siva. எல்லாத்துக்கும் again advance happy Pongal and advance Mattu Pongal.